அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குரூப் 4ல கேட்ட ஒரு மரபு தொடர்களை, ஓகேங்களா, அதை நம்ம எப்படி ஷார்ட்கட்டாக வச்சுக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க, அலை ஓய்ந்த கடல் போல. இது எப்படி நம்ம ஷார்ட்கட்டாக வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, கடல் வந்து அலையை வந்து வேகமாக அடிச்சு பார்க்குது, வேகமாக அலையை வந்து அடின்னு அடிக்குது. ஆனால் யாருமே மக்கள் பயப்படவே மாட்டேங்கிறாங்க. என்னடா நான் இவ்வளோ வேகமாக அடிக்கிறேன், யாருமே நான் பயப்பட மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு கடைசியில் என்ன பண்ணுறதுன்னா, உங்களுக்குலாம் இந்த மாதிரி நான் அலையை கூட்ட உங்களுக்கு வந்து பார்க்குற அளவுக்கு நான் வந்து அலையை எடுத்துகிட்டே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுவே அந்த அலையை வந்து என்ன பண்ணுதுன்னா ஓய்ந்து போயிடுது. அப்படின்னா ஓய்ந்துன்னா அமைதின்னு சொல்லுவாங்க. அப்போ கடல் வந்து வேகமாக அலையை அடிக்குது. அந்த அலையை யாரும் மதிக்காத அப்படின்னா, நான் அலையை வந்து வா நம்ம அலையை போயிடலாம், நம்ம உள்ளே போயிடலாம், கடலுக்குள்ளே போயிடலாம்னு சொல்லிட்டு தன்னுடைய அலையை வந்து அமைதியான முறையில் கூட்டிகிட்டு போயிருது. அப்போ ஓய்ந்துன்னா அலையை வந்து ஓய்ந்து நான் அமைதியான முறையில் அது கூட்டிகிட்டு போயிருது. அப்போ இதுக்கு என்ன ஆன்சர்னா, கடல் அலை ஓய்ந்த கடல் போலனா அமைதி, அவ்வளோதான் ஆன்சர். ஓகேங்களா? பாருங்க, அடுத்து அடியற்ற மரம் போல. அப்படின்னா அடின்னு அடிக்கிறான் மரத்தை, அந்த மரமும் சொல்லுது, ஏன்டா என்னை இப்படி போட்டு வெட்டு வெட்டுன்னு வெட்டுற, ஏன்னா இதுக்கெல்லாம் என்ன அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு, நான் சரிடா நான் உன்னை தோத்து போனா தான் நீ அமைதியா இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு அதுவே தன்னுடைய நான் வீழ்ந்திருந்தா விட்றா அப்படின்னு சொல்லிருச்சு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, மத்தில் அகப்பட்ட தயிர் போல. அப்ப மத்து கடையிறாங்கல்ல, அந்த மத்துல வந்து தயிர் கடைஞ்சிரா எப்படி கடை கடன்னு கடைஞ்சிடுறாங்களோ அதே மாதிரி நாமளும் ஒரு 4 பேத்துக்கு முன்னாடி போய் நின்றுக்கிட்டோம் அப்படின்னா, மத்தியில போய் நின்றுக்கிட்டு 4 பேர் சுத்தி நம்மளை அடின்னு அடிச்சாங்கன்னா நம்மளை உடவுன்னு உடைச்சிருவாங்கல்ல. அந்த மாதிரி மத்தியில் அகப்பட்ட தயிர் போல அப்படின்னா தயிர் எப்படி கடையிறாங்களோ அதே மாதிரி நாமளும் 4 பேர் வந்து நம்மளை சுத்தி வளைச்சாங்கன்னா நம்மளுடைய மனசை உள்ளத்தை வந்து உடவுன்னு உடைச்சு விட்டுருவானுங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, புயலில் சிக்கிய பூங்கொடி போல. புயல்ல வந்து யார் சிக்கிக்கிட்டா, புயல்ல சிக்கினது யாருக்கிட்டா பூங்கொடி. இப்போ புயல் எவ்வளவு வேகமா காத்து அடிக்குமா, அந்த காத்துல வந்து அவ பூங்கொடி வந்து புயல்ல சிக்கிட்டா அப்படியே நடுங்குறா, அப்படியே குழு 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 குழுன்னு நடுங்குறா. ஓகேங்களா? இதுதாங்க இதுக்கான ஷார்ட்கட்டு. ஓகேங்களா? மரபு தொடருக்கான ஷார்ட்கட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, ரொம்ப நன்றி.